Hi friends, welcome to my channel. இன்றைக்கி சிவப்பரிசி வச்சு கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் வந்து சிவப்பரிசி மாவு நல்லா நைஸாக இருக்கணும், அதை எடுத்திருக்கேன். ஒரு நாலு பத்த தேங்காவை வந்து பொடி பொடியாக இந்த மாதிரி பல்லு பல்லாக கட் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். வெல்லம் வந்து ஒரு முக்கால் கப் எடுத்திருக்கேன். ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட்டு, அதை வந்து இந்த மாவுலேயே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். சிவப்பரிசி வந்து நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஸோ இந்த நாலு இன்க்ரீடியன்ஸை வச்சு ஒரு கொழுக்கட்டை சூப்பராக நம்ம வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே செஞ்சிடலாம். வாங்க, ஒரு பாத்திரத்தை வந்து கேஸில் வச்சுட்டு ஒரு கால் டம்ளர் தண்ணி அதில் விட்டுட்டு தண்ணி கொதித்த உடனே அதில் வந்து வெல்லத்தை போட்டு கரைச்சிக்கலாம். இப்போ இந்த வெல்லத்தை வந்து இதில் நான் ஆட் பண்ணுறேன். வெல்லத்தை வந்து இந்த மாதிரி நம்ம கரைச்சிட்டு வடிகட்டிட்டோம்னா அதில் இருந்த டஸ்டெல்லாம் நம்ம ஈஸியாக வந்து எடுத்துட முடியும். வெல்லம் வந்து ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. அது கரைஞ்ச உடனேவே நம்ம கேஸை வந்து டேர்ன் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா வெல்லம் வந்து இந்த மாதிரி கரைஞ்சிடுச்சு. இப்போ நான் வந்து கேஸை டேர்ன் ஆஃப் பண்ணிடுறேன். ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து இந்த சிவப்பரிசி மாவு இருக்குது இல்லையா, அதை வந்து போட்டுக்கோங்க. எப்போவுமே நீங்கள் வந்து மாவை வந்து ஜலிச்சுட்டு யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா திப்பிலாம் இருந்ததுன்னா ஜலிக்கும் போது ஈஸியாக வந்துடும் உங்களுக்கு. இப்போ இதில் வந்து இந்த தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்க தேங்காவையும் சேர்த்துட்டு கிளறிக்கோங்க. இப்போ இதில் இந்த வெல்லம் கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி ஊற்றிட்டு கிளறிக்கலாம். வெல்லம் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு கப் மாவுக்கு ஒரு முக்கால் கப் வந்து வெல்லம் எடுத்திருக்கேன். வெல்லத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மைதா மாவெல்லாம் ஆட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி கரைச்சிட்டு நீங்கள் யூஸ் பண்ணும்போது ஃபில்டர் பண்ணி நம்ம எடுத்துட முடியும். இப்போ இந்த மாவை வந்து நல்லா ஒரு கரண்டி போட்டு கிளறிக்கோங்க. ஏன்னா வெல்லம் சூடாக இருக்கும். கிளறினதுக்கப்புறமா நம்ம வந்து கொழுக்கட்டைக்கு பிடிச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா ஈவனாக வந்து கிளறி விட்டுட்டேன். இப்போ வந்து கொழுக்கட்டை பிடிக்க போகிறேன். கரெக்டான பதத்தில் இருக்க மாவு கொழுக்கட்டை பிடிக்கிற பதத்தில்.
இந்த கொழுக்கட்டை பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கார்த்திகை தீபத்துக்கு என் மாமியார் வீட்டில் பண்ணுவாங்க இந்த கொழுக்கட்டை. ஈஸியான மெத்தட் இது. உருண்டையாக வேணும்னாலும் உருண்டையாக உருட்டிக்கலாம். நான் வந்து நீட்டு ஷேப்பில் இந்த மாதிரி கொழுக்கட்டை பிடிக்கிறேன். இப்போ நீங்கள் ஒரு இட்லி பாத்திரத்தில் வந்து தண்ணி வச்சு ஸ்டீம் பண்ணுறதுக்காக வச்சுட்டிங்கன்னா மீன் மயில் வந்து இந்த கொழுக்கட்டையை வந்து நம்ம உருட்டி முடிச்சிடலாம். வேலையும் சீக்கிரமாக முடிஞ்சிடும். தண்ணி கொதிக்கும் போது நம்ம இதை வச்சு ஆவி கட்டி எடுத்துடலாம். பாருங்கள், கொழுக்கட்டை நான் பிடிச்சிட்டேன். இந்த ஒரு கப் மாவில் வந்து பன்னெண்டு கொழுக்கட்டை வந்திருக்கு. ஒரு மூணு பேர் வந்து மூணுலேருந்து நாலு பேர் வந்து இதை சாப்பிடலாம். இட்லி பாத்திரத்தை வந்து நான் ஏற்கனவே வந்து கேஸ் ஸ்டவ்வில் ஆன் பண்ணி வச்சுட்டேன். இப்போ இதில் வந்து இந்த கொழுக்கட்டையை வந்து ஒரு மஸ்லின் கிளாத்தை வச்சுட்டு நம்ம வந்து அடுக்கி வச்சிடலாம். இப்போ இந்த கொழுக்கட்டை வந்து வேகிறதுக்கு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகும். உங்களுக்கு நல்லா ஆவி வரணும். உங்களுக்கு தெரியும் வெந்தோன்னா மாவோட கலர் கொஞ்சம் மாறி இருக்கும். கொழுக்கட்டையை வந்து இந்த மாவை அடுக்கி வச்சாச்சு. இதை வந்து மூடிட்டு இந்த துணியை நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து நல்லா வேகட்டும் ஆவிலேயே. kozhikattai வந்து வெந்துட்டுருக்கும். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணுற பாருங்கள். இந்த டார்க் கலர்லேருந்து ஒரு லைட் கலருக்கு வந்திருக்கும். நீங்கள் வந்து ரெண்டை உடச்சி பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு தெரியும் அது வெந்துட்டுருக்கும். எப்பவுமே வந்து ஸ்டீம்டு ஃபுட் வந்து ரொம்பவே நல்லது. அதுவும் இந்த கொழுக்கட்டை பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே நம்ம பண்ணி முடிச்சிடலாம். வாங்க பிளேட்டிங் பண்ணிக்கலாம். இந்த ரெட் ரைஸில் வந்து நமக்கு ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைய இருக்குது. ப்ளஸ் வந்து மெக்னீஷியம் இருக்குது. டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு இது ரொம்பவே நல்லது. ஏன்னா இன்சுலின் லெவலை வந்து ரெகுலேட் பண்ணுறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் ரெட் ரைஸை வந்து நீங்கள் உங்கள் டயட்டில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு தேர்ட்டி மினிட்ஸில் இந்த சிவப்பரிசி மாவில் சூப்பராக ஒரு கொழுக்கட்டை செஞ்சு முடிச்சாச்சு. இது ஒரு ஈஸியான மெத்தட். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.